Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா R M S Titanic பத்தி தான் பார்க்க போறோம். R M S Titanic அப்படின்றது ஒரு ஆடம்பர பயணிகள் கப்பல். இது வட அயர்லாந்து பெல்பாஸ்ட் நகர்ல உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல முதல் முதலா சேவைக்கு விடப்பட்டது. இந்த உலகத்திலேயே மிகவும் ஆடம்பரமான கப்பல்னு வர்ணிக்கப்படுறது டைட்டானிக் கப்பல் தான். தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத அந்த காலத்திலேயே மிகவும் பிரம்மாண்டமாக ஏராளமான வசதிகள் கொண்டதாக டைட்டானிக் உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு சென்ற போதுதான் தனது முதல் பயணத்திலேயே இந்த டைட்டானிக் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல இரவு பதினொன்னு நாற்பது மணிக்கு வட அட்லாண்டிக் பெருங்கடல்ல பனிப்பாறை ஒன்றோட மோதி டைட்டானிக் கடல்ல மூழ்குச்சு. டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் மோதி இரண்டு மணி நாற்பது நிமிடங்களுக்குள்ள ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல டைட்டானிக் முழுவதும் மூழ்கப்பட்டுச்சு. நூற்றாண்டை கடந்துட்டாலும் ஆயிரத்தி ஐநூறு பயணிகளை பழி வாங்கிய இந்த விஷயத்தை தான் உலகில் மிக மோசமான கப்பல் விபத்தாக இன்றளவும் சொல்றாங்க. டைட்டானிக் கப்பலின் ஆடம்பரத்தையும் அதோட கோர விபத்தையும் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தினதுதான் டைட்டானிக் படம். இந்த மூவி வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் டைட்டானிக்னு ஒரு கப்பல் இருந்திருக்குது, அதோட ஆடம்பரத்தையும் அதோட வசதிகள் மற்றும் அதோட அழிவை கண் முன்னாடியே அந்த டைட்டானிக் மூவில நம்மளுக்கு காட்டியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நிறைய மக்களோட மனசுல பெரும் பாதிப்பையே ஏற்படுத்தியது. அவ்வளவு தத்ரூபமா அந்த படத்துல காட்டியிருப்பாங்க. டைட்டானிக் பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடல் ராணி என்று அழைக்கப்பட்ட டைட்டானிக் கப்பல் மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் பயணம் செய்தும் வசதி கொண்டுள்ளது. இதன் முதல் பயணத்திலேயே விபத்து சந்தித்த அந்த கப்பலின் பணியாளர்கள், பயணிகள் உட்பட மொத்தம் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு பேர் பயணித்தனர். உயிர்காக்கும் படகுகள் மூலம் எழுநூத்தி ஆறு பேர் மட்டுமே உயிர்காக்கப்பட்டனர். மீதமுள்ள ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேர் கடலில் மூழ்கி பலியானார்கள். கடல் நீரின் வெப்பநிலை மைனஸ் ரெண்டு டிகிரிக்கு குறைவாக இருந்ததுனாலேதான் பல பேர் உயிரிழக்க காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டைட்டானிக் கப்பல் தான் முதல் முறையாக தொலைபேசி வசதியுடன் மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருந்த ஒரு கப்பலாக இருந்திருக்குது. டைட்டானிக் கப்பலின் நீராவி என்ஜின்களை இயக்குவதற்கு ஒரு நாளைக்கு எண்ணூறு டன் நிலக்கரி தேவைப்பட்டிருந்ததாம். புகைப்போக்கி குழாயின் உயரத்தை சேர்த்து அளவிடும் போது டைட்டானிக் கப்பல் பதினேழு அடுக்குகள் கொண்ட கட்டிடத்திற்கு இணையாக இருந்திருக்கு. மூன்று கால்பந்து மைதானத்திற்கு இணையான நீளத்தை கொண்டிருந்திருக்கு இந்த டைட்டானிக் கப்பல். மணிக்கு இருபத்தி மூணு நாட்டிக்கல்ஸ் மைல் வேகம், அதாவது மணிக்கு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வரை செல்லும் திறன் இந்த டைட்டானிக் கப்பலுக்கு இருந்திருக்கு. விபத்துக்குள்ளான போதும் அதிகபட்ச வேகத்துல சென்றதுனால தான் பனிப்பாறைகள் இருப்பது தெரிந்தும்
கப்பலை நிறுத்த முடியவில்லை என்று கூறப்படுகிறது.
டைட்டானிக் கப்பலில் நாலு லிப்டுகள், தண்ணீரை வெப்பமூட்டும் வசதி கொண்ட நீச்சல் குளம், உடற்பயிற்சி மையம், இரண்டு லைப்ரரி மற்றும் ரெண்டு சலூன், அதாவது முடித்திருத்தும் நிலையங்களும் இருந்திருந்திருக்கு. ஒரு நாளுக்கு பயணிகளுக்கும் பணியாளர்களுக்கும் ஐம்பத்தி மூவாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்பட்டிருக்கிறது. டைட்டானிக் கப்பல்ல நான்கு புகைப்போக்கும் குழாய்கள் பொருத்தப்பட்டிருந்தன. அதுல மூணு மட்டுமே புகை வெளியேற்றுவதற்கானது. மீதமுள்ள ஒண்ணு அழகுக்காக மட்டுமே பொருத்தப்பட்ட டம்மி புகைப்போக்கி குழாய். டைட்டானிக் கப்பல்ல மூணு வகுப்புகள் கொண்டது. அதில் முதல் வகுப்பில் பயணம் செய்வதற்கான டிக்கெட் கட்டணத்தை இப்போதைய மதிப்புக்கு ஒப்பிட்டால் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் டாலர், அதாவது இந்தியன் ருபீஸ் படி ஐம்பது லட்சத்துக்கும் அதிகம். ஒரு நாளுக்கு எண்பத்தி ஆறாயிரம் பவுண்ட் இறைச்சி, நாற்பதாயிரம் முட்டைகள், நாற்பது டன் உருளைக்கிழங்குகள், ஏழாயிரம் முட்டைக்கோஸ்கள், மூவாயிரத்தி ஐநூறு பவுண்ட் வெங்காயம், முப்பத்தி ஆறாயிரம் ஆப்பிள்கள் மற்றும் ஆயிரம் பிரெட் பாக்கெட்கள் ஆகியவை பயணிகள் மற்றும் பணியாளர்களுக்கு உணவுப் பொருட்களாக தேவைப்பட்டுள்ளது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆர்எம்எஸ் டைட்டானிக் பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. பாய்.